பாண்டிச்சேரிக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் entrance.
In 500 meters, continue straight past Gorimedu to stay on National Highway 32.
Pondicherry வந்துட்டோம். ஹாய் சொல்லுங்க சிண்டு ஹாய் சொல்லு. சிண்டு பாருங்க, சூப்பராக கிளம்பிட்டேன். காரை பார்க் பண்ணிட்டு கோயிலுக்கு போகலான்னு வந்திருக்கோம். கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். மணக்குள விநாயகர் கோவில் போக போகிறோம். வாங்க போகலாம். தம்பி பேரில் அர்ச்சனை பண்ணிடலான்னு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. உள்ளே தேரில் வந்து விநாயகரை கொண்டுட்டு போனாங்க. நல்லா எல்லாரும் சூப்பராக அந்த விநாயகரை தொட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. விநாயகர் கோவில்னால ஃபுல்லாக சுற்றி விநாயகர் ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருந்துச்சு. சிவன், அப்புறம் பார்வதி, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் தான் நிறையா இருந்துச்சு. விநாயகர் பற்றி எல்லா ஹிஸ்ட்ரியுமே சைடில் எழுதியும் போட்டிருந்தாங்க. விநாயகரோட ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு எல்லா விநாயகரோட நேமும் அதில் எழுதியிருந்துச்சு. அப்படியே பிரசாதம் கொடுத்தாங்க. அப்புறம் பிரசாதத்தை விடுவோமா வரிசையில் நின்று பிரசாதமும் வாங்கியாச்சு. அப்படியே அங்கேயே உட்காந்து சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெண்பொங்கல் கொடுத்துருந்தாங்க. தம்பிக்கும் ஊட்டி விட்டோம். இருந்து கிளம்பியாச்சு. காருக்கு தேவையான பொருள்லாம் வாங்கினா, அப்புறம் தம்பிக்கு செருப்பு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு ஹோட்டலுக்கு போய் மார்னிங் சாப்பிடாம வந்துட்டோம். அதனால் ஹோட்டலில் பூரி இதெல்லாம் ஆர்டர் பண்ணி அங்கேருந்து சாப்பிட்டு ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். பாருங்க, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாண்டிச்சேரியில் உள்ள பெரிய ஆஞ்சநேயர் இதுதான் இந்த கோவில். அதனால் ஆஞ்சநேயரை சனிக்கிழமை அதுவுமா நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். பஞ்சமுக ஆஞ்சநேயரா இந்த சாமியை பார்க்குறதுக்காக ரொம்ப தூரத்துல இருந்து ஹோட்டல்ல இருந்து வந்திருக்கோம். உள்ள கேமராவில் எடுக்க விட்றாங்களா என்னான்னு தெரியல, பார்ப்போம் என்னான்னு. அங்கே வந்து ஒரு அதிசய கல் வச்சுருந்தாங்க. ஒரு அண்டா நிறைய தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே அந்த கல் வச்சா அது முங்காமல் மேலேயே மிதந்துட்டு இருந்துச்சு. எல்லாரும் அதை ஆச்சரியமாக பார்த்துட்டு அங்கே உள்ளவங்கெல்லாம் அதுக்கு காசுலாம் போட்டாங்க. அந்த அண்டாக்குள்ளே காசு பூவெல்லாம் போட்டாங்க. நாங்களும் சாமி கும்பிட்டு காசு பூவெல்லாம் போட்டுட்டு வந்தோம். அதை எல்லாருமே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அது ரொம்ப அதிசயமாகவே இருந்துச்சு. கல் மேலே மிதந்துச்சு, தண்ணிக்குள்ளே கீழே மூழ்காமல் மேலேயே மிதந்துட்டு இருந்துச்சு.
இதான் ராக் பீச்.
எங்க கடல் கரை, பாண்டிச்சேரி கடல் கரைக்கு வந்திருக்கான். இந்த பாருங்க,
ராக் பீச்.
ஒரு பெரிய டவர் கடல் கரையில். அந்த கரையில் இந்த
ஷிப்பு போட்டு போகிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். போட்டுக்கு போட்டில் இந்த வருது பாருங்க.
போட்டுக்கு போகிறதுக்கா?
இதுகளை எடுங்க.
இந்த பாருங்க, கடற்கரை வந்து சேர்ந்தாச்சு. இனிமேல் தான் போட்டில் போய் கடலுக்குள்ளே போய் சுற்றி பார்க்க போகிறோம்.
ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய.
பயங்கரமான வெயில். வெயிலுக்குள்ளே தான் வர்றாப்புல. சாயங்காலம் வந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சாயங்காலம் வர நேரம்ல, ஊருக்கு கிளம்பணும்ல, அதனால தான் இப்போ மத்தியானமே வந்திருக்கோம் சுற்றி பார்க்குறதுக்காக.
எதுக்கு இந்த பீச்சுக்கு மட்டும் கல் போட்டுருக்காங்கன்னு தெரியல.
In 200 meters,
அதனால தான் அதுக்கு பேர் rock beach.
அலை அலை வந்து இது மாதிரி
turn right.
ராக் இருக்கிறதுனால தான் அதுக்கு ராக்.
ஒன்று ஒன்றுக்கு கான்ட்ராக்ட் எடுக்கிறவருக்கு அதுதான் ஒரு ஏஜென்ட் இப்போ நம்மளை பிடிச்சாந்துருக்கேன்.
இந்த அம்மா தான் ஃபோனில் பேசியிருக்கும் போல.
பாருங்க, இவங்க தான் எங்களை கூட்டியாந்துருக்காங்க. கூட்டி போக போகிறாங்க கடலுக்குள்ளே சுற்றி பார்க்கறதுக்கு.
பாருங்க, நாங்கள் இந்த போட்டில் தான் ஏற போகிறோம். இவங்க சுற்றி காட்டிட்டு இப்போ கொண்டு வருவாங்க எங்களுக்கு நாங்கள் ஏறுறதுக்கு. இடமே சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது.
பாருங்க, நாங்கள் போட்டுக்கு வந்திருக்கோம். லிங்கே பாப்பா, லிங்கி அதை விளாட்றேன் பாப்பாளோட. ஐய் கை தட்டுறா லிங்கி, கை தட்டுப்பா. பாருங்க, அந்த பிள்ளை அவன் நோண்ட நோண்ட அமைதியாக இருக்கா. அதுவும் பையன்தேன் போட்டுக்காக உட்காந்துருக்க, வெயிட் பண்ணுறான். அந்த நேரம் அந்த போட்டுக்காரவங்க குழந்த அது சூப்பராக இருக்காருங்க. ம் லிங்காதேவு பாப்பாட்ட கை தட்டி காமி. சாமி கும்பிட்டு காமி பாப்பாட்ட. அந்த சாமி கும்பிட்றேன் லிங்கு பைய. ஆ ஆ பாப்பான்னு சொல்கிறேன், அவ கத்துறான்.
அப்புறம் போட்டு கிளம்பிருச்சு. பாருங்கள், ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் கூட ஒரு 4-5 பசங்க வந்திருந்தாங்க கூட. அவங்களும் சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அங்கே சுற்றி பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்தாங்க. நாங்களும் ஜாலியாக, தம்பி பயப்படுவான்னு நினச்சோம், அவனும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தான். அதனால் நல்லாவே எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. பாருங்கள், எல்லா இடத்தையுமே சுற்றி காட்டினாங்க. ஒரு 4-5 இடம் காட்டியிருப்பாங்க. எல்லா இடமே சூப்பராக இருந்துச்சு. போக போக வீடியோவே எடுக்க முடியல. அந்த போட்டு வந்து ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்படி தான் இருக்குமா.
மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் காட்டினாங்க. அப்புறம் ஒரு துறைமுகம்னு ஒன்று காட்டினாங்க. அந்த கடல், அந்த இது நம்ம கடலுக்குள்ளே போய் அந்த மீன் பிடிக்கிற அந்த கப்பல் ஃபுல்லாக நிற்கிற இடத்த மொதல் காட்டினாங்க. அப்புறம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் காட்டினாங்க. அப்புறம் கடலும் கடலும் சந்திக்கிற அந்த இடத்த காட்டினாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அங்கிட்டலாம் தெரியாது.
இடம் தான் ஃபஸ்ட்டு காமிச்சாங்க. நல்லா இருந்துச்சு. எல்லா கப்பலையும் ஒரு இடத்துல பார்க்கையில சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அங்கே போன போட்டெல்லாம் பார்த்து தம்பி அழகாக பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நாங்களும் அவனோட சேர்ந்து பாய் சொல்லிகிட்டு இருந்தோம். வர்ற எல்லாருக்குமே, போட்டில் வர எல்லாருக்குமே பாய் சொல்லிகிட்டே வந்தோம்.
பாய்.
போட் ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருச்சு. நானும் பயந்துட்டேன். தம்பியும் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனை மைண்டை மாத்துறதுக்காக வர்ற போட்டிலெல்லாம் பாய் சொல்லு பாய் சொல்லுன்னு சொல்லிகிட்டே வந்தோம்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. இந்த போறாங்க பாரு. பாப்பா பாப்பா போகுது பாரு. பாய் சொல்லு, பாய். இந்த இங்க பாய் சொல்லு, இங்க பாய் சொல்லு. பாய் பாய் பாய்.
மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இதான் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லி அங்கே போட்டில் வந்தவங்க வந்து, அந்த போட்டை ஓட்டி வந்தவங்க வந்து சொன்னாங்க, எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லவிட்டி எல்லாரும் அங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தாங்க.
நம்ம போட்டோ வாங்க தமா.
ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ತುದಿಲಿ ನಿಂತ್ಕೊಂಡು ಬಿದ್ದೋಗ್ಬಿಡೋದು. ಗಂಟ ಮಾಡು.
ஐயா,
ಬೇಗ ನಿಂದೆ ಬಂದ್ಬಿಡು.
போன் பத்திரம்.
ರಾಡ್ ಕಾಣಕ್ ತೆಗಿಬೇಡು. ರಾಡ್ ಕಾಣಿಸ್ಬೇಕು, ಕಾಣಿಸ್ಬೇಕು, ಕಾಣಿಸ್ಬಾರ್ದು. ಬೋಟ್ ರೈಡು ಕೆಳಗೆ ಹಾಕೊಂಡ್ ಬೋಟ್ ಅಂತ.
நீ இப்ப இன்னும் உள்ள போகும் போலடா. ஹாய் ஹாய் சொல்லு.
ಚಾಟ ಎಷ್ಟು ಹಾಕೋಣ ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತೀನಿ ನೋಡು, ಹಂಗ್ ನೋಡಲ್ಲ.
ஆ, இந்த வருது பாரு.
ನೆರಳಿದ್ದಾಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಬರುತ್ತೆ.
பக்கத்துல வரேன்னு
ನೀನೇನು ಮಾಡ ರೀಲ್ ರೀಲ್ ಆಗುತ್ತಾ? ಈ ಕೆಳಗೆ ಮಣ್ಣಿದೆ ಅನ್ಸುತ್ತೆ.
நீ விட என்ஜாய் பண்ண நீ போதும். மேடு வா, உள்ள போய் எடுக்கலாம்.
உள்ள என்னத்த இருக்கு? வாழ.
காட்டின இடம் அரிமேடுன்னு சொன்னாங்க. இங்கே நிறைய படம்லாம் எடுத்திருக்காங்களாம். இங்கே எல்லோரும் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து டைம் கொடுக்குறாங்க போட்டில் இருந்து இறங்கி இங்கே போய் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு. அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் அங்கே போட்டில் போய் நம்ம ஏறியாச்சு.
தா உட்காந்துருக்காங்க தானே.
இங்கே பாருங்க எவ்வளோ நண்டு இருக்குன்னு. கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல.
கிட்ட போய் காட்டு.
லாஸ்ட்டாக கூட்டிகிட்டு போன இடம், அந்த ஃபோர்த்தாக கூட்டிகிட்டு போன இடம். இந்த கடலும் இன்னொரு கடலும் வந்து சந்திக்கிற மாதிரி நடுவில் நமக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும். இங்கிட்டு வேறு கலர் இருக்கும் தண்ணி வாட்டர் வந்து, அந்த சைடு வேறு கலர் இருக்கும். இங்கே தான் எனக்கு அள்ளு விட்டுருச்சு. நானாக அழுகிற குறையா உட்காந்துருந்தேன். தம்பியும் அழுக ஆரம்பிச்சிட்டேன். எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. மீதி எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எங்கள் ஹஸ்பண்டு எங்கள் அத்தைலாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு என்னமோ பயமாயிடுச்சு. நடுக்கடல் போக போக ரொம்ப பயந்துட்டேன்.
வீடியோ எடு.
ಕಲರ್ ಡೆಮಾರ್ಕೇಶನ್.
உன் ஃபோன் எங்க கொண்டா? உன் ஃபோன்.
ಓ, ಅದು ಅವ್ರು ಮಾಡೋದಲ್ಲ, ಅದು ಆಟೋಮೆಟಿಕ್ ಆಗಿ ಆಗೋದು. ಅವರೇ ಮಾಡ್ತಿದ್ದಾನೆ ಅನ್ಕೊಂಡೆ ಆ ಬೋಟು.
அடுத்து உன் ஃபோன் எங்களை எடு.
ಏಯ್, ಪಕ್ಕದಲ್ಲಿ ಸ್ವಲ್ಪನಾದ್ರು ಭಯ ಏನೋ.
இங்கிட்டு திருப்பி ஒரு போட்டோ உன் ஃபோன்ல. அந்த போனை வச்சுக்க.
ಯಾ ಯಾ ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ?
இந்த பின்னாடி சூப்பரா தெரியுது வரணும். உன் போன் எங்க?
அவ்வளோதாங்க, போட்டிங்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.